theepathoon விவகாரத்தில் திமுகவை நோக்கி நீதிபதிகளை கேட்ட அதிரடி கேள்வி. ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதால் சிக்கிக்கொண்ட அரசு வழக்கறிஞர்கள். வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது thirupparankuntram theepathoon விவகாரம் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. குறிப்பாக திமுக அந்த தீபத்தூணையே சர்வேக்கல் என்று சொல்லி அரசியல் செய்து வரும் நிலையில் நேற்று இந்த வழக்கு மதுரை உயர் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பி எஸ் ராமன், thirupparankuntram மலை மீது இருப்பது theepathoon அல்ல, அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நில அளவைக்காக நடப்பட்ட சர்வே தூண். அப்படி இருக்கும்போது எப்படி அதில் நீங்கள் தீபம் ஏற்ற முடியும் என்ற வாதத்தை முன்வைத்தார். இந்த வாதத்தை கேட்ட நீதிபதிகள், thirupparankuntram மலை மீது இருப்பது theepathoon அல்ல, சர்வேக்கல் தான் என்பதை நீங்கள் அறிவியல் பூர்வமாக உறுதி செய்துள்ளீர்களா? முக்கியமாக அது சர்வேக்கல் என்பதற்கான வரலாற்று ஆவண ரீதியான ஆதாரங்கள் உங்களிடத்தில் உள்ளதா என்று கேள்வி எழுப்பியவர்கள், மதுரையை சுற்றியுள்ள நாகமலை, ஆனைமலை போன்ற மலைகளில் இது போன்ற உயரமான சர்வே தூண்கள் நடப்பட்டுள்ளதா? இந்த மலையில் மட்டும் ஏன் இத்தனை உயரமாக சர்வே தூண் நடப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு வழக்கறிஞரை நோக்கி சரமாரியான கேள்விகளை எழுப்பினார்கள். அப்போது இந்து அமைப்புகள் மத்திய தொல்லியல் துறை வெளியிட்ட கல்வெட்டு ஆவணங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார்கள். அதில் நாயக்க மன்னர்கள் காலத்தில் அந்த theepathoon நிறுவப்பட்டு உள்ளது. அதன் மேல்புறத்தில் எண்ணெய் ஊற்றுவதற்கு ஒரு குழி இருக்கும் நிலையில் அந்த தீபத்தூணில் அனுமான் படமும் இடம்பெற்றுள்ளது. அதோடு இந்த தூணில் தீபம் ஏற்றுபவர்கள் புண்ணியவான்கள் என்றும் அந்த கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது என்கின்ற ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி சரியான ஆவணங்களை இந்த அமைப்புகள் எடுத்து வைத்ததால் திமுகவுக்கு இந்த விவகாரத்தில் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் தமிழக அரசு தொல்லியல் துறை அதிகாரிகள் அந்த தூணை ஆய்வு செய்த நிலையில் அவர்களும் அது குறித்த ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போதுதான் இந்த வழக்கில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். ஒருவேளை அவர்கள் திமுக அரசின் கைகூலியாக இருந்தால் அது theepathoonஐ சர்வேக்கல் என்றுதான் சொல்வார்கள். அப்படி சொன்னால் மீண்டும் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தொல்லியல் துறை அதிகாரிகளை அனுப்பி அதை மறுபடியும் பரிசோதனை செய்யுமாறு உத்தரவு போடுவார்கள். அதனால் இந்த theepathoon விவகாரத்தில் மத்திய தொல்லியல் துறை ஏற்கனவே கொடுத்துள்ள ஆதாரமானது தமிழக தொல்லியல் துறைக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை இது theepathoon தான் என்பதை இவர்கள் ஒத்துக்கொண்டால் தப்பித்து விடுவார்கள். இல்லை என்றால் மீண்டும் அந்த தூணை நீதிமன்ற உத்தரவின் பேரில் பரிசோதனை செய்தால் இந்த வழக்கு இன்னும் வீரியம் பெற்று பரபரப்பை ஏற்படுத்தும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, உங்களிடம் நேர்மை இல்லை, சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஏதோ தவறு நடந்துள்ளது. திமுக தாக்கல் செய்த மனுவை தூக்கி அடித்த supreem court. கரூரில் தவெக நடத்திய பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தை ஓய்வு பெற்ற நீதிபதி ajay rasthogi தலைமையிலான சிபிஐ குழு விசாரணை நடத்தி வருகிறது. அதையடுத்து வேலுச்சாமிபுரம் பகுதி மக்கள் மட்டுமின்றி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பல நிர்வாகிகளிடத்தில் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அடுத்தபடியாக நடிகர் விஜய் இடத்திலும் விசாரணை நடத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த வழக்கில் அவசரகதியில் சென்னை உயர் நீதிமன்றத்தின் மூலம் விசாரித்த தமிழக அரசு ஒரு விசாரணை குழுவையும் களத்தில் இறக்கிவிட்டார்கள். ஆனால் அதற்கு தடை போட்ட உச்ச நீதிமன்றம் தற்போது கரூர் சம்பவத்தில் சென்னை நீதிமன்றம் விசாரித்த நடைமுறை சிக்கல் உள்ளது.
இதில் ஏதோ பெரிய தவறு நடந்துள்ளது என்று நாங்கள் கருதுகிறோம் என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம் தற்போது சென்னை உயர் நீதிமன்ற பதிவாளரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இந்த வழக்கை சிபிஐ நடத்தவிடக்கூடாது, தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தமிழக அரசு தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறது. அதனால்தான் தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகளை இதில் இறக்கிவிட்டு விசாரிக்க வேண்டும் என்றும் துடியாய் துடித்துக் கொண்டு வருகிறார் மு க ஸ்டாலின். அதற்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்தால் தவெகவை இதை வைத்து ஒரு வழி பண்ணிவிடலாம் என்று பிளான் போடுகிறார். இந்த நிலையில்தான் இதுகுறித்து உச்ச நீதிமன்றத்தில் திமுக தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு நேற்று நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் விஜய் விஷ்ணு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அவர்கள் இந்த மனுவை விசாரித்த போது இந்த கரூர் வழக்கை விசாரிக்க தமிழ்நாட்டை சாராத நபர்கள் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவை மாற்றி தமிழ்நாட்டை சார்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகளை விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதற்கு உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. முந்தைய உத்தரவை மாற்ற முடியாது, அது அப்படியே தொடரும் என்று கூறிய நீதிபதிகள் கரூர் சம்பவத்தில் எல்லாம் நியாயமாக நடத்த வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று சொன்ன நீதிபதி மகேஸ்வரி, இந்த விசாரணை பாரபட்சம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதனால்தான் தமிழ்நாடு சாராத அதிகாரிகளை நியமித்திருக்கிறோம். குறிப்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி ajay rasthogi தமிழகத்தை பூர்வமாக கொண்டிராத மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகளை தேர்வு செய்தார். இதற்கு முக்கிய காரணம் இந்த விசாரணையில் ஆரம்பத்திலிருந்து ஏதோ தவறுகள் நடந்திருப்பதாக கருதப்படுகிறது. அதனால் தமிழ்நாடு அல்லாத அதிகாரிகள் இதை விசாரித்தால் மட்டுமே இதன் பின்னணியில் நடந்த உண்மையை வெளியில் கொண்டு வர முடியும். அதனால் எக்காரணம் கொண்டும் கரூர் சம்பவ விசாரணையில் தமிழகத்தை சார்ந்த அதிகாரிகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று நேற்று உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றம் சொன்ன இந்த தீர்ப்பு காரணமாக திமுகவின் பிடியிலிருந்து தமிழக வெற்றிக் கழகம் தப்பித்துள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக கரூர் சம்பவத்தின் பின்னணியில் ஏதோ சூழ்ச்சி நடைபெற்றுள்ளது என்றுதான் உச்சநீதிமன்றம் கருதுகிறது. அதிலும் ஆளும் கட்சி தங்களுக்கு எதிராக செயல்பட்டதாக தமிழக வெற்றிக் கழகம் தங்களது மனுவில் தெரிவித்திருப்பதால் இந்த விசாரணையை தமிழக அரசு அதிகாரிகள் அல்லாதவர்கள் விசாரித்தால் மட்டுமே இதன் பின்னணியில் நடந்த உண்மையை கண்டறிய முடியும் என்றும் உச்சநீதிமன்றம் முடிவெடுத்துவிட்டது. ஒருவேளை இந்த விவகாரம் மட்டும் தமிழக அரசின் கையில் சிக்கியிருந்தால் தமிழக வெற்றிக் கழகம் சின்ன பின்னமாகி இருக்கும். அக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரையும் அதிரடியாக கைது செய்திருப்பார்கள். மற்றவர்கள் ஓட்டம் பிடித்திருப்பார்கள். இதனால் விஜயினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டிருக்கும். அவர்கள் சரியான நேரத்தில் உச்சநீதிமன்றம் சென்றதால் இதிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். அடுத்த செய்தி. thirupparankuntram உண்ணாவிரத போராட்டத்தில் களமிறங்கிய ரஜினி ரசிகர்கள் பாஜகவுக்காக களம் இறங்கியதால் அதிர்ச்சியில் திமுக. தற்போது thirupparankuntram விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிரான அரசியலை திமுக முன்னெடுத்து வருவதால் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான அலை உருவாகி வருகிறது. குறிப்பாக thirupparankuntram மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவை தமிழக அரசு தடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நேற்று thirupparankuntramத்தில் உள்ள மயில் மண்டபம் அருகே சுமார் ஐம்பது பேர் மட்டுமே பங்கேற்ற உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து அவர்கள் மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் அனுமதி கேட்டபோது நீதிபதி ஸ்ரீமதி இந்த உண்ணாவிரதத்தில் ஐம்பது பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும், அமைதியான முறையில் நடத்துவதோடு அரசியல் கட்சிகள் குறித்து எந்த கோஷங்களும் எழுப்பக்கூடாது என்றும் கண்டிஷன் போட்டிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வெறும் ஐம்பது பேர் மட்டுமே பங்கேற்றுள்ளார்கள். ஆனால் அந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் மட்டுமின்றி ரஜினி ரசிகர்களும் பங்கேற்றுள்ளார்கள். குறிப்பாக thirupparankuntramத்தில் இந்த போராட்டம் வெடித்ததிலிருந்தே பாஜக மற்றும் இந்துத்துவ அமைப்புகளுடன் சேர்ந்து ரஜினி ரசிகர்களும் பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அதோடு இந்த போராட்டத்தை இத்தோடு விடாமல் இன்னும் பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் வரிந்து கட்டி களமிறங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி விஜய் பக்கம் ஒரு இளைஞர் பட்டாளம் இருப்பது போன்று பாஜக பக்கமும் இப்போது ரஜினி ரசிகர்கள் இறங்கி இருப்பதால் திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமின்றி நேற்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழக அரசே முருக பக்தர்களை புறக்கணிக்காதே, theepathoonில் தீபம் ஏற்றும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், இந்துக்களின் உரிமைகளை பறித்தால் திமுக அரசுக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரள்வோம், ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒன்று சேருவோம் என்கின்ற பதாகைகளை ஏந்தியபடி அவர்கள் திமுக அரசுக்கு எதிராக முழக்கமிட்டுள்ளார்கள். இப்படி இந்த போராட்டத்தில் ஐம்பது பேர்கள் மட்டுமே கலந்து கொள்ள நீதிமன்றம் அனுமதி கொடுத்த நிலையில் அங்கு அதிகமானோர் குவிந்துவிடக் கூடாது என்பதற்காக பாதுகாப்பு கருதி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரை நிறுத்தியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கேரளாவில் பாஜக செய்த தங்க அரசியல். கேரளாவை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சிகளின் ஆளுமையில் இருந்து வந்த மாநிலம். கடந்த பத்து ஆண்டுகளாக அங்கு பினராயி விஜயன் தான் முதலமைச்சராக இருக்கிறார். அதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் போட்டியிட்டுதான் வெற்றி பெற்றார். அதை அடுத்து கடந்த மக்களவைத் தேர்தலிலும் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் பிரியங்கா காந்தி. அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அங்கு ஒரு செல்வாக்கு இருந்து வருகிறது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை கேரளாவில் செல்வாக்கில்லாத ஒரு கட்சியாகத்தான் இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் அங்கு நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் திருவனந்தபுரம் மாநகராட்சியில் உள்ள நூத்தி ஓரு வார்டுகளில் ஐம்பது வார்டுகளை பாஜக கைப்பற்றி வெற்றி பெற்றிருக்கிறது. இதனால் திருவனந்தபுரத்தில் பாஜகவின் முக்கிய புள்ளி ஒருவர் மேயராக போகிறார். மேலும் இந்த உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரை இடதுசாரி கட்சிகளால் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்கம் மாயமான விவகாரத்தை மையப்படுத்தி பாஜக தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டது. இதுதான் அக்கட்சிக்கு வெற்றியை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த தேர்தலில் அங்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சியை விட காங்கிரஸ் கட்சி தான் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது என்றாலும் கூட பாஜக திருவனந்தபுரத்தை கைப்பற்றியிருப்பது புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தபடியாக இன்னும் பெரிய அளவில் அங்கு பாஜக காலூன்றி காங்கிரஸை வீழ்த்தும் அரசியலை கையில் எடுத்து விடுவார்களோ என்று அக்கட்சி வட்டாரம் கலவரமடைந்துள்ளதாம்.